பயந்து பயந்து செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்புக்கு நான் தகுதி கிடையாது, இது வேண்டாம் என்று சொல்லி நான் பின்னாகக்கூடிய விரண்டோடக்கூடிய ஒரு பொறுப்பு தான் இந்த பள்ளிகளுடைய நிர்வாகத்துடைய பொறுப்பு என்று சொல்லக்கூடியது. ஆனா இன்று சண்டை பிடிக்கிறோம் அன்பார்ந்த சகோதரர், இன்று இதற்காக வேண்டி போட்டி போடுகிறோம். ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்துவிட்டால் அதற்கு எதிரானவர்கள் அதற்காக வேண்டி பிட்டிஷன் அடிப்பது, வக்ஃப் போர்டுக்கு இன்று எத்தனை விதமான கடிதங்கள் அடிப்பது, அவர்கள் நிர்வாகிகள் சரி வராது, நாங்கள் தான் சீரானவர்கள் என்பதாக எத்தனை விதமான முயற்சிகள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இதனால் நன்மை என்பான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளிகளுடைய பொறுப்பு என்பது நாம் உலகத்துடைய பட்டம் பதவியை போல் நான் BA, நான் MBBS அல்லது நான் ஒரு ஆலிம், நான் இந்த மதரசாவிலே வெளியாகியவன் என்று ஒரு பட்டம் போடுவதற்கான பொறுப்பு அல்ல பள்ளி நிர்வாகத்துடைய பொறுப்பு. தனக்கு பின்னால் கண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பு அல்ல. இன்று நாம் நினைக்கிறோம், நான் ஒரு பள்ளி நிர்வாகி அல்லது ஒரு பள்ளியுடைய தலைவர் என்று சொன்னால் எனக்கு கண்ணியம் இருக்கிறது, நான் ஊரிலே கண்ணியப்படுத்தப்படுவேன், நான் சங்கைப்படுத்தப்படுவேன், நான் பள்ளி நிர்வாகத்திலே இருக்கிறேன் என்பதாக பெருமை பாராட்டலாம், அல்லது நான் எங்கேயாவது வைபவத்திலே எனக்கு ஒரு முன்னுரிமை தரப்படும் என்பதாக இன்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இது உலகத்துல கண்ணுக்கு முன்னால விளங்கலாம், எங்களை கண்ணுக்கு முன்னால இவ்வாறு கௌரவிக்கப்படலாம். ஆனா இந்த கௌரவத்துக்குரிய பொறுப்பு அல்ல இந்த பள்ளிகளை நிர்வாகம் செய்யக்கூடிய பொறுப்புகள் என்பது. இன்று சிலர் தனக்கு செல்வம் இருக்கிறது, தனக்கு ஒரு பள்ளியை பொறுப்பாக்கிக் கொள்வோம், எனக்கிட்ட ஒரு பதவி இருக்கிறது, அந்த பதவிக்கு நான் ஒரு பள்ளியை பொறுப்பாக்கிக் கொள்வோம் என்று வரக்கூடிய ஒரு பொறுப்பும் அல்ல இந்த பள்ளியுடைய நிர்வாகம் என்பது. சாதாரண பொறுப்பல்ல. நாங்க எங்களுடைய பாசையில சொல்றா இருந்தா பொறுப்படுத்தா பருப்பு திங்கன் என்பா சொல்லுவாங்க. அதே போலதான் அன்பான சகோதர பெரியார்களே, இது சாதாரண பொறுப்பல்ல. பள்ளியுடைய பொறுப்புகள் என்பது அல்லாஹ்விடத்தில் கியாமத்து நாளையில விசாரிக்கப்படக்கூடிய ஒரு பொறுப்பு. பயந்து பயந்து இந்த நிர்வாகத்துக்குள்ள வரக்கூடியவர்கள், இந்த நிர்வாகத்தை தெரிவு செய்யக்கூடிய நாம் இந்த விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து பயந்து நாங்கள் செயற்பட வேண்டும்.